கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம் தற்போது செயல்வடிவம் பெற்றுள்ளது. இதற்கான அரசாணையை கூட்டுறவு துறை வெளியிட்டுள்ளது. வீடு இல்லாதவர்களுக்கு நிரந்தரமாக வீடு கட்டித்தரும் திட்டத்தினை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரால் கடந்த 1975ம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இதையடுத்து கடந்த 2010ம் ஆண்டு குடிசை இல்லா மாநிலம் என்ற இலக்கை எட்டும் வகையில் கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டது. அதாவது, ஊரகப்பகுதிகளை குடிசைகளை மாற்றி அனைவருக்குமே பாதுகாப்பான நிரந்தர கான்கிரீட் வீடுகளை அமைத்து தருவதுதான் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். அந்த வகையில் சமீபத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி கிராமப்பகுதிகளில் கிட்டத்தட்ட 8 லட்சம் குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து வருவதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. குடிசை இல்லாத தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் வகையில் வரும் 2030ம் ஆண்டிற்குள் தமிழகத்தின் ஊரகப்பகுதிகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தர திட்டமிடப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 2024 முதல் 25 வரை இம்மாண்டில் 1 லட்சம் வீடுகள் தலா ஒவ்வொன்றும் 3.5 லட்சம் செலவில் உருவாக்க நெறிமுறைகள் அடங்கிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளில் சொந்தமாக வீட்டு மனை இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டு மனை வழங்குவதுடன் வீடு கட்டுவதற்கான பணம் அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். அதுமட்டுமல்ல, திட்ட மதிப்பீட்டிற்கும் அதிகமாக செலவுகளை மேற்கொள்ள விரும்பும் பயனாளிகள் அதை கூட்டுறவு வங்கிகளில் கடனாக பெறலாம் என்று அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்நிலையில் tamilnadu அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் kalaingar கனவு இல்லம் திட்டத்தில் 3100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1 லட்சம் புதிய வீடுகளை கட்டுவதற்கான நெறிமுறைகளை tamilnadu அரசு வெளியிட்டுள்ளது. தகுதியான பயனாளிகள் குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மற்றும் சர்வே பட்டியலில் தகுதியானவர்கள் என குறிப்பிடப்பட்டவர்கள். புதிய குடிசைகள் சர்வே மற்றும் அனைவருக்கும் வீடு சர்வே பட்டியலில் உள்ள குடிசை வீட்டு பயனாளிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். சொந்த நிலம் பட்டா உள்ளவர்கள் மட்டுமே அந்த இடத்தில் வீடு கட்ட தகுதியானவர்கள். யாரெல்லாம் இந்த திட்டத்தை பெற தகுதியற்றவர்கள்? வாடகை குடிசை வீட்டில் குடியிருப்பவர்கள். வணிக நோக்கத்திற்காக விலங்குகளுக்காக பயன்படுத்தப்படும் குடிசைகள் தகுதியற்றவையாக வரையறுக்கப்பட்டுள்ளது. குடிசை வீட்டின் ஒரு பகுதி கான்கிரீட், ஓடு, ஆஸ்பெட்டாஸ், உலோக தகடால் ஆன கூரைகளுக்கு மேல் வேயப்பட்டுள்ள குடிசை வீடுகள் தகுதியற்றவை. மேலும் அரசு பணியாளர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் குடிசை வீடுகளில் குடியிருந்தாலும் தகுதியற்றவர்களாக கருதப்படுகின்றனர். 360 சதுர அடி கொண்ட வீடு கட்டுவதற்கு 3,50,000 ரூபாய் செலவு தொகை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
மேலும் கழிப்பறை கட்ட 12,000 ரூபாய் வழங்கவும் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே சகோதர சகோதரிகளே, மேலே குறிப்பிட்ட தகுதி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் விண்ணப்பித்து பயனடைய வாழ்த்துக்கள்.